அவன் வந்ததுக்கு அப்புறம் அவனை பார்த்தா தெரியும், எல்லா ஷோலையுமே தனக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் தன்னை யாருன்னு நிரூபிச்சுக்கக்கூடிய என் தம்பி. எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். மிகச்சிறந்த கலைஞன். ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாம் விக்கி சிவா. விக்கி வாடா. இப்ப நல்லா கைத்தட்டுங்க. அவன் என்னை நீங்க பார்த்துட்டீங்க. டிவில நிறைய லேடி கெட்டப் போட்டிருக்கான். தம்பி, தம்பி. என்னது லேடி கெட்டப் என்ன மாதிரியா? அங்கிள் யார் அங்கிள்? அங்கிள் நீங்களா? இப்பதான் தெரியுது மண்டையில ஏன் முடி முளைக்கலன்னு. அங்கிள் மூணு கையை விட்டுட்டு மூளை எடுத்துருவேன். எப்படி அங்கிள் கண்டுபிடிச்சீங்க நான் ஆம்பளைன்னு? ஓ my God. So Vicky வாங்க, பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I love you, I love you, love you. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஒரு கச்சேரி மாதிரிலாம் இல்லை, தளபதி விஜய் சார் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி அவ்வளோ கெட்டப்பா இருக்கு. ரொம்ப நன்றி, thank you. ஆக்சுவலா அக்கா கண்டிப்பா அந்த அண்ணனே சொன்னாரு, விக்கி சிவா பத்தி சொல்லணும்னா அக்காவோட அதிகமாக லேடி கெட்டப் போட்டது விக்கி சிவா தான்.
நயன்தாரா மாதிரி இருப்பேன் நான் கொஞ்சம்.
ஏய், அப்ப அக்காவும் லேடி கெட்டப் தானா?
நீங்க டிவியில பார்த்துருக்கலாம். சி சி அக்கா.
எனக்கெல்லாம் வந்து நான் வந்து இறங்குனதுல இருந்து ஃபுல்லா பசங்க லவ் லெட்டர் கொடுத்துட்டே இருக்காங்க.
யாருக்குக்கா? உங்கள்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னாங்களா?
எனக்கு எனக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அக்கா is always lady super star of television. எங்க என்னைக்குமே எங்க அக்கா ஒரு முன்னோடி எங்களுக்கு. I love you அக்கா.
சரி, லவ் you சொல்லும். ஸோ சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். பயங்கரமா ரெண்டு பேரும் மிரட்டி விடுவானுங்க. எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி நின்று இருந்து பார்த்துட்டு அப்புறம் போட்டோஸ் எடுக்க முன்னாடி வாங்க. சரியா தங்கம்? ஃபுல்லா எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் பாலாஜி விக்கி.
தேங்க்யூக்கா.
Thank you, தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா, தேங்க்யூ, தேங்க்யூக்கா.
அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. லவ் யூக்கா.